பிரிட்டிஷ் இளவரசர் ரத்தன் டாடா அவர்களை the man of millennium என்கிற ஒரு விருது கொடுத்து கௌரவிப்பதாக அந்த விழாவினுடைய தேதி குறிக்கப்படுது. அந்த விழாவிற்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ரத்தன் டாட்டா அவர்கள் சொல்றாரு, இந்த விழாவிற்கு என்னால் வர முடியாது, இந்த விழாவில் வந்து என்னால் அந்த பரிசை வாங்க முடியாதுன்றாங்க. ஏன்னு கேட்கிறாங்க. நான் வளர்க்கக்கூடிய என் வளர்ப்பு பிராணியான அந்த நாய்க்குட்டிக்கு உடல்நிலை சரியில்லை, நான் அதனோடு இந்த நேரத்துல இருந்தாக வேண்டிய கட்டாயத்துல இருக்க வேண்டியிருக்கு, அதனால என்னால் அந்த விழாவிற்கு வர முடியாதுன்றாங்க. இது பலருடைய விமர்சனத்துக்கு உள்ளாகுது. பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ் அவர்கள் சொல்கிறார், இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தையும் விடுத்து, the man of millennium என்கிற அந்த அங்கீகாரத்தை விடுத்து அவர் ஒரு செல்ல பிராணிக்காக கூட இருக்கணும்னு நினைத்தாரு. அந்த மனம்தான், அந்த அன்பு தான் அவரை மேன் ஆஃப் மில்லினியமாக மாற்றியது. எந்த விருதையும் விட, எந்த அவார்டுகளையும் விட, எந்த விதமான பரிசுகளையும் விட அன்பு இந்த உலகத்தில் மிக பெரியது. அப்படியான மனிதராக இந்த மனிதர் இருக்கிறார்னு பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ் அவர்கள் பாராட்டுறார். அன்பின் பாதை சேர்ந்தவருக்கு முடிவே இல்லையடா.